வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். எரிபொருள் விலை திருத்தம் பேருந்து கட்டணங்களில் தாக்கம் செலுத்துமா? நவம்பர் நாலாம் திகதியுடன் காப்போத உயர்தர பரீட்சை தொடர்பான வகுப்புகளுக்கு தடை. அமெரிக்க ஜனாதிபதி ட்ரம்பிடம் மன்னிப்பு கோரினார் கனடா பிரதமர். இனி விரிவான செய்திகள். எரிபொருள் விலையில் மாற்றங்கள் ஏற்பட்டதை அடுத்து பேருந்து கட்டணங்களில் மாற்றம் ஏற்படுத்தப்பட மாட்டாது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அகில இலங்கை தனியார் பேருந்துகள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன தெரிவித்தார். தற்போது நடைமுறையில் உள்ள கட்டணங்களுக்கு அமைய பேருந்து கட்டணங்கள் அறவிடப்படும் என அவர் தெரிவித்தார். இதேவேளை முச்சக்கர வண்டி கட்டணங்களிலும் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட மாட்டாது என அகில இலங்கை முச்சக்கர வண்டி உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் குறிப்பிட்டுள்ளார். நேற்று நள்ளிரவு முதல் அமலுக்கு வரும் வகையில் எரிபொருள் விலையில் மாற்றங்கள் ஏற்படுத்தப்பட்டமை குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து காப்போத உயர்தர பரீட்சை தொடர்பான கல்வி வகுப்புகள், விரிவுரைகள் மற்றும் கருத்தரங்குகள் நாலாம் திகதி நள்ளிரவுக்கு பிறகு தடை செய்யப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான அறிவிப்பை பரீட்சை திணைக்களம் வெளியிட்டுள்ளது. இதன்படி உயர்தர பரீட்சைகள் நிறைவடையும் வரை இந்த தடை நடைமுறையில் இருக்கும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நவம்பர் பத்தாம் திகதி ஆரம்பமாகும் பரீட்சை டிசம்பர் ஐந்தாம் திகதி வரை நடைபெறவுள்ளது. அதன்போது இரண்டாயிரத்தி முன்னூற்றி அறுபத்தி இரண்டு பரீட்சை மையங்களில் பரீட்சைகள் நடைபெறும் என்றும் திணைக்களம் தெரிவித்துள்ளது. லாப்ஸ் எரிவாயுவின் விலையில் திருத்தமில்லை என லாப்ஸ் எரிவாயு நிறுவனத்தின் இயக்குநர் நிரோஷன் ஜே பீரிஸ் தெரிவித்துள்ளார். நவம்பர் மாதம் முழுவதும் லாப்ஸ் எரிவாயுவின் விலையில் எந்த மாற்றமும் இருக்காது என தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதன்படி பன்னிரண்டு தசம் ஐந்து கிலோ எடையுள்ள லாப்ஸ் எரிவாயுவின் விலை ரூபா நாலாயிரத்தி நூற்றி பதினைந்திற்கு விற்பனை செய்யப்படுகின்றது. இனி வெளிநாட்டு செய்திகள். அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி ரொனால்ட் ரீகன் குறித்த விளம்பரத்திற்காக ஜனாதிபதி ட்ரம்பிடம் மன்னிப்பு கேட்டுள்ளதாக கனடா பிரதமர் மார்க் கார்னி கூறியுள்ளார். கனடாவில் இருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு அமெரிக்கா அதிக வரி விதித்தது. ஒன்டாரியோ மாகாணம் அமெரிக்காவின் புதிய வரி கொள்கைகளால் கனடாவுக்கு ஏற்படும் பாதிப்பு குறித்து விளம்பரம் ஒன்றை வெளியிட்டது. அதில் அமெரிக்க முன்னாள் ஜனாதிபதி ரொனால்ட் ரீகன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழாம் ஆண்டு ஆற்றிய உரைகளில் சில குறிப்புகள் பயன்படுத்தப்பட்டிருந்தன. இதனையடுத்து கனடாவுடன் நடத்தி வந்த வர்த்தக பேச்சுக்கள் அனைத்தையும் நிறுத்தி வைப்பதாகவும் அந்நாட்டு பொருட்களுக்கு வரியை அதிகரிக்கப் போவதாகவும் ட்ரம்ப் அறிவித்தார். மேலும் கனடா பிரதமரை சந்திக்க விருப்பம் இல்லை எனவும் கூறியிருந்தார். இந்த நிலையில் இந்த விளம்பரத்திற்காக ஜனாதிபதி ட்ரம்பிடம் மன்னிப்பு கேட்டுள்ளதாக மார்க் கார்னி கூறியுள்ளார். தென்கொரியாவில் ஆசியா பசிபிக் மாநாட்டிற்கு இடையே தென்கொரிய ஜனாதிபதி அளித்த விருந்தின் போது இட்ரம்பிடம் தனிப்பட்ட முறையில் மார்க் கார்னி மன்னிப்பு கோரியுள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்து காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.